கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் J.G.SHILOH channel மூலமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். நீதிமொழிகள் அதிகாரம் 16 வசனம் 20. விவேகத்துடன் காரியத்தை நடப்பிக்கிறவன் நன்மை பெறுவான், கர்த்தரை நம்புகிறவன் பாக்கியவான். நாம் எதை செய்தாலும் ஞானத்தோடு செய்ய வேண்டும். ஞானம் எப்படிப்பட்டது? பரலோகத்திலிருந்து வரக்கூடிய ஞானமாக இருக்க வேண்டும். என்னுடைய ஞானம் எனக்கு சரியில்லை என்று நீங்கள் நினைக்கலாம். ஏசப்பாட்டை கேட்கும் பொழுது மேலான ஞானத்தை உங்களுக்கு தருவார். ஏசப்பாட்டை எது கேட்டாலும் தருகிற தகப்பன் அவர். இரண்டாவது சொல்லப்பட்டது, கர்த்தரை நம்புகிறவன் பாக்கியவான். விவேகம் இருக்கணும், அதே நேரத்தில் கர்த்தரிடத்தில் நம்பிக்கையும் இருக்கணும். நாம் ஒரு காரியத்தை செய்யும் பொழுது மனிதனின் ஆலோசனைகளை விட கர்த்தருடைய ஆலோசனைகள் நன்மை தரும். கர்த்தரை நம்புகிறவன் காலமெல்லாம் அவரோடு, கர்த்தரை நம்புகிறவன் காலமெல்லாம் அவரோடு. நான் நம்புவேன், நான் நம்புவேன். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.